புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது பாமர மக்களுக்கு ஏன் அந்த அளவுக்கு ஈர்ப்பு இருந்தது என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படங்களில் மக்களிடையே தனக்கு மரியாதையை ஏற்படுத்தும் பாத்திரங்களை ஏற்று நடித்தார். கலைஞர் சிவாஜி கூட்டணி திரைப்படங்களில் உரையாடல்களை உயர்த்தியிருந்தாலும் அவற்றின் விநியோகத்தை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்தியிருந்தாலும் எப்படியோ ரசிகர்கள் சிவாஜி கணேசனின் உரையாடல்களின் செய்தியுடன் ஒருபோதும் கலக்கவில்லை. அதற்கு மாறாக எம்ஜிஆரின் ரசிகர்கள் அதை செய்தார்கள். எம்ஜிஆரின் முதல் திரைப்படமாக மர்மயோகி இருந்திருக்கலாம். ஆனால் ராஜகுமாரி, மருதநாட்டு இளவரசி, மந்திரி குமாரி ஆகிய திரைப்படங்கள் எம்ஜிஆரை நீதிக்காக துணிச்சலுடன் போராடிய ஒரு துணிச்சலான கதாநாயகனாக நிலைநிறுத்திய திரைப்படங்கள். மர்மயோகி என்ற திரைப்படம் எம்ஜிஆரின் முன்கூட்டிய சண்டை திறமையை சித்தரித்தது. ஆனால் இயக்குனர் ASA சாமியின் உரையாடல்கள் அந்த திரைப்படத்தில் ஹீரோவின் சண்டைக்கு சமமான கவனத்தை பெறுவதற்கு போட்டியாக மறைமுக மற்றும் பல அடுக்கு அர்த்தங்களுடன் கர்ப்பமாக இருந்தது. அந்த வரிதான் நான் குறிவைப்பேனேயானால் தவறமாட்டேன், தவறுமேயானால் குறிவைக்க மாட்டேன் என்று எம்ஜிஆர் பேசும் வசனமாக வந்தது. மேலும் எப்போதெல்லாம் அடக்குமுறையும் எதேச்சதிகாரமும் மக்களை காயப்படுத்துகிறதோ அப்போதெல்லாம் நான் அங்கே தோன்றுவேன் என்று ஹீரோவின் அறிவிப்பு அது. பகவத்கீதையில் வரும் கிருஷ்ணரைப் போலவே பார்வையாளர்களிடையே எதிரொலித்தது அந்த வசனம். மந்திரி குமாரி என்ற திரைப்படத்தில் தளபதி வீரமோகன் என்ற கலைஞரின் அட்டகாசமான டயலாக்குகளை எம்ஜிஆர் அவர்கள் நாம் பலர், அவர்கள் சதிகாரர்கள், நாங்கள் தைரியசாலிகள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேசிய இப்படிப்பட்ட வசனங்கள் எல்லாம் பாமரர்களை காந்தம் போல் கவர்ந்தது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பூமியில் பாமர மக்களால் ஒரு கடவுளாகவே கருதப்பட்டார். அப்படித்தான் ஒருமுறை பாண்டிச்சேரி விவசாயி ஒருவர் எம்ஜிஆரை அவரது விவசாய நிலத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று வற்புறுத்தினார். அப்போது அந்த விவசாயி எம்ஜிஆரிடம், உங்கள் பாதங்கள் எங்கள் விவசாய பூமியை தொட வேண்டும், அது எங்களுக்கு நல்ல செழிப்பை கொடுக்கும் என்று வேண்டிக் கொண்டார். இந்த நிகழ்வு மக்கள் திலகம் எம்ஜிஆர் மீது படிக்காத பாமரர்கள் வைத்திருந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.